இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. உலக வரைபடத்துல சிறிய நாடு, இழப்புகளின் வலிகளை சுமந்து தங்கம் வென்று வரலாறு படைத்த இருபத்தி மூன்று வயது வீராங்கனை. தமிழ்நாட்டின் ஒரு மாவட்டத்தை விட மிக சிறிய நாட்டிலிருந்து வந்து தங்களுடைய நாட்டிற்காக முதல் ஒலிம்பிக் பதக்கத்தை, அதுவும் தங்கம் வென்று அசத்தி உள்ளார் இருபத்தி மூன்று வயதேயான வீராங்கனை ஒருவர். ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்ல இருநூத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்தி எழுநூத்தி பதினான்கு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்று தங்கள் நாட்டிற்காக ஒரு வெண்கல பதக்கத்தையாவது வென்றுவிட மாட்டோமா என்ற கனவுடன் போராடி வந்தனர். பொதுவாக தனக்காகவும் தங்களுடைய திறமையை நிரூபிக்கும் விளையாடி பின்னர் நாட்டிற்காக ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதே ஒவ்வொரு வீரர் வீராங்கனைக்குமான கனவாக இருக்கும். ஆனால் உலக வரைபடத்தில் சிறிய புள்ளியாக இருக்கும் ஒரு குட்டி நாட்டில் பிறந்த வீராங்கனை ஒருவர் தன்னுடைய நாட்டிற்காக உலக அரங்கில் ஒரு பதக்கத்தையாவது வென்றுவிட வேண்டும் என்பதற்காகவே தன்னை தயார்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்ல பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்று அசத்தியுள்ளார். இருபத்தி எட்டு வருடங்களாக ஒலிம்பிக்கில் ஒரு பதக்கமாவது கிடைத்து விடாதா என்று ஏங்கிய ஒரு நாட்டின் கனவை இருபத்தி மூன்று வயதில் தங்கம் வென்று பூர்த்தி செய்துள்ளார் ஜூலியன் ஆல்ஃபிரட் என்கின்ற செயின்ட் லூசியா நாட்டு வீராங்கனை. செயின்ட் லூசியா என்பது மொத்தம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மட்டுமே மக்கள் தொகை கொண்ட கரிபியன் நாடுகளில் இருக்கும் ஒரு குட்டி நாடு. வட அமெரிக்க கண்டத்தின் இந்த கிழக்கு கரிபியன் நாடானது நம் தமிழ்நாட்டின் ஒரு மாவட்டத்தை விட மிகவும் சிறியதாகும். அதை உலக வரைபடத்தில் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு லென்ஸ் தேவைப்படும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருந்து வந்தவர்தான் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்றவரான ஜூலியன் ஆல்ஃபிரட். இன்றைய பயண தகவல்கள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.